நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
குன்னூரில் இரவில் ஆலங்கட்டி மழை அதிகபட்சமாக கொடநாடு பகுதியில் எண்பது மில்லிமீட்டர் மழை, குன்னூரில் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் கடந்த ஒரு மாத காலமாகவே அவ்வப்போது லேசான மழைச்சாரல் மட்டும் இருந்து வந்த நிலையில் நேற்று சென்னை வானிலை நிலையம் நீலகிரி மாவட்டத்தில் இரண்டு நாட்கள் மழை பெய்யும் என அறிவித்ததை தொடர்ந்து குன்னூர் சுற்றுவட்டார பகுதியில் நேற்று இரவு துவங்கிய ஆலங்கட்டி மழை பரவலாக விடிய விடிய பெய்து வந்தது. இதனால் சாலைகளில் மழைநீர் ஆறு போல் ஓடியது. இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி நீலகிரி மாவட்டத்தில் நானூற்றி நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதில் அதிகபட்சமாக கொடநாட்டில் எண்பது மில்லிமீட்டரும் குன்னூர் ஊரகப் பகுதியில் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. இதனால் கடும் குளிரும் ஏற்பட்டது. மேலும் இன்று காலையில் இருந்து தொடர்ந்து இதமான மழை பெய்து வருகிறது. கடும் குளிர் காரணமாக பொதுமக்கள் வீட்டுக்குள் முடங்கி கிடக்கின்றனர். சாலைகளும் வெறிச்சோடி காணப்படுவதால் மக்கள் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.